ஹாய் அட்வென்ச்சர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எட்டு வருஷமா ஓடாமல் இருந்த தையல் மிஷினை இப்போ வெளியில எடுத்து அதை க்ளீன் பண்ணி அதுக்குள்ள இருக்க எல்லா பார்ட்ஸ்க்கும் ஆயில் அப்ளை பண்ணி வேலை செய்யுதான்னு சொல்லி பார்க்க போறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் அட்வென்ச்சர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் ஒரு கிவ்அவே கொடுக்கலான்னு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ண உடனே கமெண்ட் செக்ஷனில் போய் ஒன்று டு ஆயிரத்துக்குள்ளே இருக்க நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். எந்த நம்பர் அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கோ அந்த நம்பரை சூஸ் பண்ணி அந்த ப்ராடக்டை கிவ்அவே பண்ணலாம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு குக்கிங்க்கு முக்கியமானதே மெஷர்மெண்ட் தாங்க. அந்த மெஷர்மெண்ட் ஸ்கேலை தான் நம்ம கிவ்அவேவாக கொடுக்க போகிறோம். அந்த கிச்சன் ஸ்கேல் வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா மேலே தர்ற ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட என் ஸ்க்ரீனில் வரும். அந்த என் ஸ்க்ரீனை கிளிக் பண்ணி அந்த கிச்சன் ஸ்கேலை பற்றின வீடியோவை பாருங்கள்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்தா நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு?
ஃபஸ்ட்டு தையல் மிஷினோட இருக்க ஹெட்டில் இருக்க ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கழட்ட முடியல, ஸ்க்ரூவோட ஸ்லாட்ல அவ்வளோ அழுக்கா இருக்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, அந்த ஸ்க்ரூவோட ஸ்லாட்ல ஆக்ஸா பிளேட் எடுத்து கொஞ்சம் அறுக்க போறேன். இப்போ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கழட்டி பார்ப்போம். இப்போ கழட்ட முடியல. அடுத்ததாக கட்டிங் பிளேடு வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆ இப்போ லூஸ் ஆயிடுச்சு. இப்போ கழட்டி பார்க்கலாம். ஒரு வழியாக கலண்டு வந்துருச்சு. ரொம்ப வருஷம் ஆனதுனால இந்த ஸ்க்ரூ துரு பிடிச்சி நல்லாவே இறுகிருச்சு போல, கழட்டவே முடியல, ரொம்ப டைட்டாக இருக்கு. பாருங்க, இந்த பிளேட்ல எவ்வளோ அழுக்கு படிஞ்சு போயிருக்குன்னு. சரி, இப்போ எல்லா பெயிண்ட்டுமே சுரண்டி எடுத்துடலாம். தையல் மிஷின் மேலே இருக்க ஆயிலில் தூசியெல்லாம் படிஞ்சு அதுவே ஒரு பெயிண்ட் கோட்டிங் மாதிரி படிஞ்சு போய் கிடக்கு. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸா பிளேடு வச்செல்லாம் சுரண்டி இருப்பேன். ஏன்னா கத்தியை வச்சு சுரண்டா வரமாட்டுது, அந்த அளவுக்கு டைட்டாக அந்த பெயிண்ட் இதெல்லாம் பிடிச்சி போய் கிடந்துச்சு. அதனால தான் ஆக்ஸா பிளேடு வச்சு சுரண்டி இருப்பேன்.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல. முள்ள சுரண்டுக்க.
மொள்ள சொன்னா பெயிண்ட் போவாது.
வேலை மெனக்கிட்டு இதில் இருக்க பெயிண்ட்டை பூரா ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேலை செய்யாமல் மட்டும் இருக்கட்டும் அந்த மிஷின் கடைசியில், அப்புறம் இருக்குது. எப்படியும் எல்லா பார்ட்ஸும் ஸ்டக்காகி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கையில் சுத்தையில சரியாக சுத்தாமல் ஸ்டக்காகி தான் இருந்துச்சு. இது யூஸ் பண்ணியே எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இதில் இது எங்கள் பாட்டி யூஸ் பண்ணது வேற.
வயது என்ன இருக்கும்?
புரட்டாசியுடன் அறுபது முடிகிறது.
அறுபது.
இப்போ பார்த்துக்கோங்க இதோட லைஃப் எவ்வளோ லாங்காக இருந்திருக்குன்னு. எல்லாத்தையும் விட இதை சுரண்டுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாமா?
ஏன்னா முழுசா நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னுமே சுரண்டுறது முடியலை. ஓரளவுக்கு அவுட்டரில் க்ளீன் பண்ணியாச்சு. இனி மிஷினை ரிமூவ் பண்ணிட்டு மிஷினுக்குள்ளே இருக்க பார்ட்ஸை க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த வீலை கலட்டுறதுக்கு இந்த வீலோட சென்டரில் ஒரு டாட் இருக்கு பாருங்க.
ஓபன் பண்றது ஒரு பெரிய விஷயமாடா. கொண்ட அண்ணன் ஓபன் பண்றேன்.
இந்த டாட்ல வந்து ஒரு சின்ன ஒரு ஆணியை வச்சு
டேப் இருந்தா போதும், அதை வச்சு நம்ம ஓபன் பண்ணிடலாம்.
நான் ஒரு கட்டிங் பிளேடு வச்சு அடிச்சுக்கிறேன்.
என்ன பண்ண போற? இருடா, ஏன்டா பதற?
பலமாக அடிச்சிடக்கூடாது, அப்புறம் உடஞ்சி போகும். ஒரு கட்டிங் பிளேடு வச்சு லேசாக அடிச்சுக்குவோம். இப்போ அந்த நாப்பு கலாண்டு வந்துருச்சு.
அவ்வளவுதான்டா, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ. நிறைய வேலை கிடக்கு எனக்கு. உக்கால கேட்டா சொல்லு.
இதில் கூட பாருங்க அந்த கிரீஸ் எப்படி நல்லா படிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி. அடுத்ததா இங்கே பாருங்க, இதில் ஒரு லாக் ரிங் இருக்கு. இந்த ரிங்கை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ வீலே தன்னால் கலாண்டு வந்துருச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம அந்த நீடில் ஹோல்டரை கழட்டிக்கலாம். அதுக்கான ஸ்க்ரூவை கழட்டியாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த நீடிலோட சாஃப்ட்டை கழட்டுறதுக்கு லேசாக அந்த இதை நம்ம சுற்றி விடுவோம். சுற்றி விட்டோம்னா இந்த சாஃப்ட்டு சைடில் வந்து ஒரு மூட்டு மாதிரி வருது பாருங்க. அங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கணும். இப்போ இப்போ என்ன செய்யணும்னா இந்த சாஃப்ட்டுக்கு பின்னாடி இந்த மூட்டு போகிற மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இங்கே ஒரு மொழி மாதிரி இருக்குது பாருங்கள், இதுக்கு பின்னாடி ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை லேசாக லூஸ் பண்ணுங்கள். இந்த சாஃப்ட்டை கழட்டுறதுக்கு முன்னாடி இதோட பாட்டத்துலேருந்து இதோட சாஃப்ட்டோட ஹைட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் திருப்பி மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த ராடை வந்து நம்ம ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடலாம். சொல்கிறத கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்களே இந்த மிஷினை ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, ராடு ஈஸியாகவே வந்துருச்சு. அந்த பெரிய சாஃப்ட்டை ரிமூவ் பண்ணவுமே இந்த குட்டி சாஃப்ட்டும் தன்னால் ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். சரி, இதையும் நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம இந்த ப்ரெஷர் சாஃப்ட்டை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு மொத்தம் இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கலாம். ஓகே அட்வென்ச்சர்ஸ், இப்போ இதை கழட்டியாச்சு. அடுத்ததாக இந்த ப்ரெஷர் ஃபுட்டை கழட்டணும். இந்த ஃபுட்டை கழட்டுறதுக்கு இந்த கட்டிங் பிளேடு வச்சு கழட்டிக்கிறேன். அது ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப நாள் ஆனதுனால. இப்போ ப்ரெஷர் ஃபுட்டும் ஸ்க்ரூவும் கலந்து வந்துருச்சு. அடுத்ததாக இது மேலே இருக்க ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டை கழட்டிக்கலாம். இதான் நம்மளோட அந்த ப்ரெஷர் ஃபுட்டுக்கு ப்ரெஷரை கூட்டுறது குறைக்கிறதுக்கான யூஸ் ஆகுது. இந்த நாப்பை கழட்டையில் இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங்கும் இருக்குது. அடுத்ததாக அந்த சாஃப்ட்டு இந்த சாஃப்ட் ஹோல்டரையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பாபின் கேஸை தான் வெளியே எடுக்கணும். ஆனால் நான் பாபின் கேஸை ஏன் வெளியே எடுக்காமல் இருக்கேன்னா ரொம்ப நாள் ஆனதுனால ஸ்டக்காக இருக்குது. அதனால் பாபின் கேஸை வெளியே எடுக்க முடியல. அதனால நான் சட்டரை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சட்டரை ரிமூவ் பண்ணல நான் நினச்ச மாதிரி பாபின் கேஸே தனியாக கீழே விழுந்துருச்சு. இப்போ இந்த சட்டருக்கு நடுவில் இருக்குது பாருங்கள், இதுதான் ஹவுஸ் சட்டரு. இதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மிஷினுக்கு கீழேயும் நிறைய ஒட்டடை இருக்குது. அதையும் ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். அதாவது இது கூட நான் ப்ரெஷ்ஷும் தின்னரும் வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த ஆயில்லாம் எல்லாமே இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக க்ளீனாக இருக்குன்னு. சரி, இப்போ இதில் இருக்க ஜாயிண்டிங் பார்ட்ஸுக்கெல்லாம் நான் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஏன்னா ஆயில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். என்னென்ன பார்ட்ஸ்லாம் மூவ்மெண்ட் பார்ட்ஸாக இருக்கோ அதுக்கெல்லாம் கம்பல்சரி ஆயில் விட்டாகணும். அதனால் நான் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் விடும்போது அந்த பார்ட்ஸ் எல்லாம் மூவ் பண்ணிக்கிட்டே விடுங்க. அப்போதான் அந்த இண்டு இடுக்குலலாம் போய் கரெக்டாக ஃபில் ஆகும். ஆயில் வந்து நிறைய வலிய வலியவே ஊற்றுங்க. நம்ம ஒரு க லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடெலாம் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணியாச்சு ஆயிலை. அடுத்ததாக நம்ம ஃப்ரண்ட் ஹெட்டில் இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமே ஆயில் ஃபில் பண்ணிக்கலாம். ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது. எல்லா மூவ்மெண்ட் பார்ட்ஸுக்குமே ஆயில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்ததாக நம்ம இந்த பல்லு பல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணணும். அதை கலட்டுறதுக்கு இது மேலே இருக்க பிளேட்டை முதல் ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த பல்லு மேலே ஆயில் கலந்த டஸ்ட்டு எவ்வளோ படிஞ்சு போயிருக்குன்னு.
சரி வாங்க இப்போ இதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்து தின்னரில் முக்கி க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன் தின்னரை வச்சு க்ளீன் பண்ணுறோன்னா இந்த பழைய ஆயில் பிசுக்கெல்லாம் இந்த தின்னர் தான் எடுக்கும். அதனால தான் இந்த ப்ரெஷ்லேயும் வராத ஒன்று ரெண்டு அழுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு டெஸ்டரோ இல்லைனா ஒரு சின்ன ஒரு ஊசி மாதிரி இருக்க பொருளை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணுங்க, ஈஸியாகவே க்ளீன் ஆகும். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா க்ளீன் ஆயிருக்குன்னு, கிட்டத்தட்ட புதுசு மாற்றின மாதிரியே இருக்குது எஃபெக்ட். சரி இப்போ பக்காவாக க்ளீனிங் முடிஞ்சு அதனால பிளேட்டை வச்சு அது மேலே ஸ்க்ரூவை மாட்டி டைட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த வீலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாடியில் ஒரு ஹோல் இருக்குது பாருங்க. அந்த ஹோலில் வந்து கொஞ்சம் ஆயில் ஃபில் பண்ண, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ஆயில் ஃபில் பண்ணுங்க. இதுக்கு சைடில் ஒரு பெரிய ஹோல் இருக்குது பாருங்க. இதுக்குள்ளேயுமே நிறைய ஜாயினிங் மூவ்மெண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது. அதனால இதுலேயுமே ஆயில் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ இந்த வீலை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுறலாம். வீல் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல கொஞ்சம் நான் க்ரீஸ் வச்சுக்கிறேன். அதே க்ரீஸை கொஞ்சம் வீல்லையும் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நல்லா ஃப்ரீயாகவும் சுற்றுது. சரி இப்போ அடுத்ததாக நம்ம இந்த வீலோட லாக் ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த நாப்பு இருக்குது. இந்த நாப்பில் கொஞ்சம் த்ரெட்டில் க்ரீஸ் தடவிக்கிறேன். இப்போ டைட் வச்சுக்கிறேன். ஏன் அதில் கொஞ்சம் க்ரீஸ் தடவணும்னா அப்போ தான் திருப்பி நாளை பின்ன ஏதாவது கழட்டணும்னா கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுக்காண்டி சும்மா கை டைட் மட்டும்தான் வச்சுருக்கேன். மறுபடியும் மிஷினோட அடிபாகத்தில் இருக்கிற எல்லா மூவிங் பார்ட்ஸுக்கும் நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ண ஆயிலெலாம் வடிஞ்சிருக்கும். அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் ஆயில் ஃபில் பண்ணிக்கிறேன். அடுத்ததான் இந்த மிஷின் மேலே எங்கெங்கெல்லாம் ஹோல் இருக்கோ அந்த ஹோல்லலாம் இந்த ஆயில் கன்னை வச்சு ஆயில் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ ஹேண்டில் சும்மா இந்த ரிங்கை சுற்றி விட்டு பார்த்தா மிஷின் செம்ம ஸ்பீடாக நல்லா சாஃப்டாகவே சுற்றுதுங்க. எந்த விதமான சவுண்டுமே கிடையாது. மிஷினை கையில் சுற்றி விட்டுட்டு கையை எடுத்தாலும் பாருங்கள் அதே மூமெண்ட்லேயே மிஷின் சுற்றிக்கிட்டே இருக்குது.
சார் என்னப்பா வீடு அள்ளுது பின்ன ஓட்டுவோம்ல.
அந்த அளவுக்கு சாஃப்ட் ஆயிடுச்சு இப்போ மிஷினு. இங்கே பாருங்க, இந்த ஹோல்குள்ளே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூக்குள்ளேயும் நம்ம கழட்டி பார்க்கலாம்.
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு. போய் பாப்போம்.
ஆனால் இதுவுமே ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. பாருங்க இதுக்குள்ளே இருக்க ஸ்க்ரூ எங்கே வந்து இதுக்குள்ளே ஸ்க்ரூ வச்சுருக்காங்கன்னு சொல்லி. சரி இப்போ இதுலேயும் கொஞ்சம் ஆயில் ஃபில் பண்ணிட்டு இருந்த மாதிரியே இந்த ஸ்க்ரூவையும் லாக் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததாக இப்போ இந்த ப்ரெஷர் ஃபுட்டு சாஃப்ட்டை ஹோல்டருக்குள்ளே வச்சு கரெக்டாக ஸ்க்ரூவை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம இப்போ இந்த ப்ரெஷர் ஃபுட்டை ஸ்க்ரூவை வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ப்ரெஷர் சாஃப்ட்டில் ப்ரெஷருக்கான ஸ்ப்ரிங்கை இன்சர்ட் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க நாப்பை ஒரு மீடியம் டைட் வச்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ இந்த சின்ன சாஃப்ட்டையும் இந்த பெரிய நீடில் சாஃப்ட்டையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்குள்ளே வந்து அந்த பெரிய சாஃப்ட்டு இன்சர்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் இந்த நீடில் சாஃப்ட்டோட ஹைட்டை மெஷர் பண்ணி வச்சுக்காங்கன்னு சொல்லி. இப்போ அந்த மெஷர் பண்ண கரெக்டான ஹைட்டில் வச்சு இந்த எங்கள் சைடில் தெரியுது பாருங்க, அந்த ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணுங்க. அடுத்ததை வீலை லேசாக மூவ் பண்ணீங்கன்னா இந்த சின்ன சாஃப்ட் இந்த பெரிய சாஃப்ட்டுக்கு பின்னாடி போய் கரெக்டாக நிற்கும். இப்போ இந்த ஹோலில் ஸ்க்ரூ டிரைவரை வச்சு அந்த சாஃப்டோட ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கலாம். கரெக்டாக ஒன்றே ஒன்று மறந்துடாதீங்க, இந்த சாஃப்டோட வலது கை பக்கத்தில் அந்த நீடிலோட ஒரு ஸ்லாட் இருக்கும். அந்த ஸ்லாட்டு வலது கை பக்கம் இருக்கிற மாதிரி வைங்க. அப்படின்னா தான் நீங்கள் வந்து நீடில் கோர்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்ததான் நம்ம செட்டில் பார்ட் உட்கார்ற இடத்துல கிரீஸ் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செட்டிலுக்குள்ளே ஆஃப் செட்டில் இன்சர்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ நீடில் சாஃப்டில் இருக்க ஸ்க்ரூவை நல்லாவே டைட் வச்சுக்கிறேன். அடுத்ததாக நம்ம இப்போ இந்த நீடில் ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வலது பக்கம் அந்த சாஃப்டில் நீடிலுக்கான உட்கார்ற ஸ்லாட் இருக்கும். அந்த ஸ்லாட்டில் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த நீடில் ஹோல்டரில் வச்சு நீடிலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக நம்ம கையால் அந்த வீலை சுற்றும் போது கரெக்டாக இந்த நீடில் வந்து இந்த ஆஃப் செட்டில் பார்ட்டில் ஒரு ஊசியான பார்ட் இருக்கு பாருங்க. அந்த பார்ட் வந்து நம்மளோட நீடிலோட ஐ பார்ட், அதாவது நம்ம நூல் கோர்ப்போம்ல, அதுதான் நீடிலோட ஐ பார்ட்டு. அந்த ஐ பார்ட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி, ரொம்ப மேலே போயிடக்கூடாது, ரொம்ப கீழே வந்துடக்கூடாது, கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கரெக்டான அளவில் நூலை எடுக்கும். இப்போ ஃபைனலாக சட்டர் ஸ்க்ரூவை போட்டு டைட் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பாபின் கேஸை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஃபேஸ் பிளேட்டை கரெக்டான இடத்துல வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அடுத்ததாக சைடில் ஒரு பெரிய ஹோல் இருந்துச்சு பாருங்க, அந்த ஹோலோட பிளேட்டையும் கரெக்டாக மாட்டிக்கலாம். இப்போ அது பக்கத்தில் இருக்க குட்டி ஹோலையும் அதேமாரி லாக் பண்ணிக்கலாம். இது சும்மா லாக்கிங் டைப் தான், ஸ்க்ரூவெல்லாம் வராது. அவ்வளோதான் அட்வென்ச்சர். நம்மளோட மிஷினோட வேலை எல்லாமே முடிஞ்சுச்சு. இப்போ மிஷினே உரிச்ச கோழி கணக்காக ஆகிப்போச்சு.
உன் கையை பட்ட உடனே இங்க பாத்திரமெல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல. செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் குத்தலு.
இந்த மிஷினை கழட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டே விஷயம் மட்டும் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட நீடில் சாஃப்ட் இருக்குல்ல, அதோட ஹைட்டை மெஷர்மெண்ட்டை பார்த்து வச்சுக்கிட்டு அந்த சாஃப்ட்டை கழட்டுங்க. அதுக்கடுத்து வந்து அந்த நீடில் வந்து கரெக்டாக ஹாஃப் செட்டிலில் ஒரு எட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, ஷார்பன் எட்ஜு. அந்த எட்ஜு வந்து கரெக்டாக ஒரு நீடிலில் ஐபாட்டுக்கு மேலே இருக்கணும். அதாவது ரொம்ப மேலே போயிடக்கூடாது, ரொம்ப கீழே வந்துடக்கூடாது. அப்புறம் பாபின்லேருந்து அது வந்து நூல் எடுக்காது. அதனால கரெக்டான அளவில் வச்சுக்கோங்க. ஃபைனலாக இப்போ இந்த டேபிள் மட்டும்தான் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இதையுமே நல்லா க்ளீன் பண்ணிட்டா அவ்வளோதான், ஒர்க்கு முடிஞ்சிச்சு. மிஷின் தைக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் இருந்து எவ்வளோ தடிமனாக அந்த லேயராக படிஞ்சிருக்கு பாருங்கள், அந்த டஸ்ட் எல்லாமே. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஹெட்டை கரெக்டாக டேபிளில் உட்கார வச்சுக்கலாம். மிஷினை நான் வந்து தச்சு பார்த்தேன், மிஷின் கரெக்டாக தான் தைக்கிது. இந்த தையல் மிஷினில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னால் முடிஞ்ச சொல்யூஷனை கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.